தமிழ் புத்தாண்டு பலன்கள். மேஷம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நவீன முயற்சிகளுக்கேற்ப பலனளிக்கின்ற வருடம். தொழிலில் முன்னேற்றம் தெரியும். புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சஞ்சார யோகம் உண்டு. மருத்துவத்தில் கவனம் தேவை. ரிஷபம். விருப்பங்கள் பல நனவாகும் வருடம். நிலவாங்கும் யோகம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம், நிதிவரவு மேம்படும். வயிற்று சம்பந்தப்பட்ட சிக்கல்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் வளர்ச்சி காணப்படும். மிதுனம். சாதனைக்கு சாதகமான ஆண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். வெளிநாட்டு பயண வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். தொழிலில் பதவி உயர்வு கிடைக்கலாம். கணவன் மனைவி உறவில் சிறிய முரண்பாடுகள் தீரும். கடகம். முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் சாதனையாக மாறும். கல்வியில் சிறந்த வெற்றிகள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். பணவரவுகள் அதிகரிக்கும். செல்வாக்கு பெறும் ஆண்டு. மன அமைதி தரும் யோகங்கள் உண்டு. சிம்மம். உதயமாகும் ஆண்டு. திடீர் பணவரவுகள் உண்டு. கடன்கள் அடைக்க வாய்ப்பு. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வீட்டிற்கு சீரமைப்பு அல்லது புதிய வீடு வாங்கும் சிந்தனை. மனநலத்தில் கவனம் தேவை. கன்னி. விருப்பங்களை அடைய உழைக்க வேண்டிய வருடம். சின்ன சிக்கல்கள் வந்தாலும் முடிவில் வெற்றி உண்டு. பணத்தில் செலவுகள் அதிகம். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் விலகும். மன உறுதி முக்கியம். துலாம். நேர்மறையான மாற்றங்களுக்கான வருடம். தொழிலில் புதிய பொறுப்புகள். உறவுகளில் மகிழ்ச்சி. பணவிரயம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். வழக்குகள் தீரும். பகைவர்கள் நெகிழுவர். விருச்சிகம். திறமையால் உயர்வு காணும் வருடம். பணியிட மாற்றங்கள், பதவி உயர்வு வாய்ப்பு. பயணங்கள் விருப்பத்துக்கேற்ப நடக்கும். வியாபாரத்தில் லாபம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கும். தனுசு. விருப்பங்களை அடையும் வகையில் சந்தர்ப்பங்கள் வரும். நெருக்கடியான நிலைதான் ஆரம்பத்தில் இருந்தாலும் அதை வென்றிட முடியும். வெளிநாட்டு தொடர்புகள் பலனளிக்கும். குடும்பத்தில் மன நிம்மதி உண்டு. மகரம். நிதானமான முடிவுகள் வெற்றியளிக்கும். சொத்துச் சிக்கல்கள் தீரும். குடும்ப உறவுகள் மேம்படும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். புத்தாண்டு பிற்பகுதியில் நிதிவசதி அதிகரிக்கும். உடல் நலம் மேம்படும். கும்பம். திடீர் சந்தோஷங்கள் காத்திருக்கும். வருமானம் அதிகரிக்கும். கடன்கள் குறையும். வீடு வாங்கும் யோகம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். புதிய வாகனம் வாங்கும் சிந்தனை இருக்கலாம். மீனம். அனைத்திலும் சாதனை பெறும் ஆண்டு. தொழில், பணம், குடும்பம் ஆகியவற்றில் முன்னேற்றம். மனதில் மகிழ்ச்சி நிறைந்த நாள். திருமண யோகம் இருப்பவர்களுக்கு நற்காலம். ஆரோக்கியம் மேம்படும்.